Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வஞ்சிரம் மீன் குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்புல தேங்காய்லாம் சேர்க்காம நல்லா பெரட்டிட்டு இந்த பச்சை மிளகா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். மீன் குழம்பு செய்ய தெரியாதவங்க கூட செய்யலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கடாயும் மண் சட்டியும் எடுத்துக்கோங்க. இதில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு மிதமான சூட்டில் இது எல்லாமே நல்லா பொரியட்டுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் அளவுக்கு, சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் இருபது பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சி வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கி வரும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா தூளாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடுங்க. வெங்காயம் வதங்குறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பூண்டும் நீங்கள் இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குனிங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்துடும். வெங்காயத்தை நல்லா வதக்கணுங்க, அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. இப்போ இதில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை அரைச்சி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்குங்க. ரெண்டு மீடியம் சைஸ்லேருந்து ஒரு பெரிய தக்காளியாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் தக்காளியும் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது ஒரு சைடு வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே புளியை கரைச்சிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கொய்யாக்காய் சைஸில் நான் வந்து புளி எடுத்திருக்கேங்க. ரொம்ப ஜாஸ்தியாக எடுத்திங்கனாலும் உங்களுக்கு புளிப்பாயிடும். இந்த சைஸில் எடுத்தால் போதும். இதை வந்து ரெண்டு கப் வர அளவுக்கு கரைச்சி ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் பாருங்கள் நல்லா மிதந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் நீங்கள் இது எல்லாத்துக்கும் பதில் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சி சேர்த்துருக்கேன். ஏன்னா எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்க்க வேண்டியது இருக்காது. தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பச்சை மிளகா கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பச்சை மிளகாவுடைய டேஸ்ட்டு. நீங்கள் வெறும் மிளகாய் தூளுக்கு பதில் நீங்கள் உங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். காரம் வந்து எப்போவுமே உங்களுக்கு ஏற்றா போல் நீங்கள் காரத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஹை ஃப்ளேமில் இது ஒரு கொதி வரட்டுங்க.
பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் தட்டை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வைங்க. நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், கொஞ்சம் அழகாக எண்ணெய் மிதந்திருக்கும். குழம்பும் உங்களுக்கு வந்து நல்லா திக்காக இருக்கும். தண்ணி ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா திக்காக வராதுங்க குழம்பு. நான் வந்து இதில் வஞ்சரம் துண்டுகளை சேர்க்குறேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இதில் வஞ்சரத்தோடைய தலை, துண்டு பகுதி அதெல்லாம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டு இது மீன் சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விடாதீங்க, மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நாம் லோ ஃப்ளேமில் இதை அஞ்சு நிமிஷம் அப்படியே வைங்க. நீங்கள் கிளறாதீங்க, மீன் வந்து உடஞ்சிரும். லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். எண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக மிதந்து வந்துட்டுருக்கும். பாருங்கள், நல்லா குழம்பும் உங்களுக்கு ஆற ஆற நல்லா திக்காயிடுங்க. புளியை வந்து ரொம்ப தண்ணியாகவும் கரைச்சிடக்கூடாது, குழம்பும் தண்ணியாக வச்சிடக்கூடாது. இதே அளவுகளோடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மீன் குழம்பு சூப்பராக வரும். அடுப்பை அணைச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பரிமாற ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்பு செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.